வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவும் இலங்கை மக்களுக்கு மிக முக்கியமான பதிவு, திருப்பவும் விழிப்புணர்வூட்டுகின்ற பதிவு. ஏனென்றால் நாங்கள் திருப்ப திருப்ப மக்களுக்கு சென்றடையும் விதமாக சொல்லிக் கொண்டிருந்தால்தான் அவர்களும் வந்து விழிப்புணர்வாக பாதுகாப்பாக இருப்பார்கள். ஆகவே இதை இலங்கையிலேயோ அல்லது புலம்பெயர்ந்த நாடுகளிலேயோ வேறு எந்த வேலை செய்கின்ற நாடுகளிலோ இருந்து பார்ப்பவர்கள் தயவு செய்து பகிர்ந்தால்தான் மக்களுக்கு வந்து உரிய நேரத்தில் அது சென்றடையும். எங்களுக்கும் வந்து ஒரு எச்சரிக்கையான உதவியான ஒரு பதிவாகவும் அமையும். நீங்களும் மற்றவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதற்கு உதவியாகவும் அந்த ஷேர் ஒரு ஷேர் அமைந்துவிடும். ஆகவே ஷேர் செய்யுங்கள். யூடியூப்புக்குள்ள போயிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்வதும் எங்களுக்கு தருகின்ற ஆதரவை இன்னும் ஊக்கப்படுத்தும். என்ன விஷயம் என்றால், நாங்கள் முதலே வந்து எச்சரித்திருந்த நாங்கள் அல்ல, வளிமண்டலவியல் திணைக்களத்தினுடைய புள்ளி விவரங்கள், அவர்களுடைய கருத்துக்கள், அறிக்கைகள், அதைவிட மிக முக்கியமாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுடைய அறிக்கைகள், அவருடைய விழிப்புணர்வு பதிவுகளை நாங்கள் மையமாக கொண்டும், வானிலை தரவுகள், வெவ்வேறு நாடுகளுடைய சேட்டலைட் தரவுகளை நாங்கள் அடிப்படையாக கொண்டு மக்களுக்கு அந்த உரிய நேரத்தில் விழிப்புணர்வு சென்றடைய வேண்டும், அதற்கு முதலே பாதிப்பு ஏற்பட முதலே சென்றடைய வேண்டும் என்ற ரீதியிலே பல பதிவுகளை வந்து நாங்கள் இட்டுக் கொண்டு வருகிறோம் தொடர்ச்சியாக. அந்த வகையிலே உறவுகளே, இந்த நிபுணர்களும் வளிமண்டலவியல் திணைக்களமும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியருடைய அறிக்கையின்படி நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி மீண்டும் மிதமான மழையும் கனமழைகளும் பல இடங்களில் பல மாவட்டங்களில் மாவட்டங்களுடைய பகுதிகளுக்கு கிடைக்கும். இதனால் குறைந்தளவு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி கிடைந்தாலும், ஆனால் முதலே நீரேந்து பிரதேசமாக மாறியிருப்பதால் வெள்ள பெருக்குக்கும் வெள்ள இடருக்கும் வந்து சில மண் சரிவு அபாயங்களும் இருப்பதாக எச்சரிக்கை செய்யப்பட்டிருந்தது. அது விழிப்புணர்வடைய செய்யப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றைய தினம், அதாவது சொன்னது போலவே 4ஆம் தேதி டிசம்பர் 2025 பாராளுமன்றத்திலே காரசாரமான விவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற சமாந்தர நேரத்திலே கொழும்பிலே மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. வெள்ளங்கள் பல நகரங்களில் வெள்ளக்காடாக இருந்திருக்கிறது. வீதிகள் போக்குவரத்திலே வந்து பார்த்தீங்கள் என்றால் கார்கள் பிரயாணங்கள் வந்து சிரமமாக இருந்திருக்கிறது. வெள்ளங்கள் வழிந்தோடி கொண்டிருக்கின்றன. வீதிகளிலே வெள்ளக்காடாக இருக்கின்றது.
பாருடா, கராஜ் இருக்குது. பாவம்டா.
அதாவது எந்த வானிலை அறிக்கைகளையும் உசாதீனம் செய்து விடாதீர்கள். உண்மையாக வானொலிகளிலேயோ அல்லது நம்பத்தகுந்த ஊடகங்களில், நம்பத்தகுந்த சமூக ஊடகங்களில் வருகின்ற வானிலை குறிப்புகள், அவதானங்கள், பாதுகாப்பு நடவடிக்கைகள், விழிப்புணர்வூட்டுகிற பதிவுகளை நம்பத்தகுந்த இடங்களிலிருந்து வருவதை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டும். கட்டாயம் நீங்கள் இந்த காலப்பகுதி, அதுவும் 2025 இந்த நாடு, இந்த உலகமே பெரிய பேரழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இலங்கையில முதலே ஒரு இயற்கை பிரளயமும் பேரழிவும் இடம்பெற்று சென்றுவிட்டது. என்றாலும் வருட இறுதியிலே இன்னும் வடகீழ் பருவக்காற்று மழை பெய்ய இருக்கின்றது. வருட இறுதியில தான் கூடுதலாக எல்லா நாடுகளிலேயும், இலங்கை போன்ற நாடுகளிலேயும், வெவ்வேறு தெற்காசிய நாடுகளிலும் இந்த இயற்கை அனர்த்தங்கள் வந்து இதை பலியெடுப்பதும் பெரிய அழிவுகளை நிகழ்த்துவதும் இந்த வருட கடைசியிலே தான். ஆகவே நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். என்ன விஷயம் என்றால், சொன்னது போலவே, அதாவது நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் பேராசிரியர் எதிர்ப்பு கூறியது போல 4ஆம் தேதி கொழும்பு மாவட்டத்திலே அதிக மழைகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதைவிட வெவ்வேறு மாவட்டங்களிலும் மிதமான மழையையும் கனமழையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே கொழும்பினுடைய காட்சிகள் வருத்தமளிக்கின்றன. அதைவிட இன்னும் ஒரு விஷயம், சிலாப பகுதியிலே எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய காற்று சுழல் ஒன்று ஏற்பட்டு சென்றிருக்கிறது. அது கனநேரம் நீடிக்கவில்லை. ஒரு அடைமழைக்கு முன்பதான ஒரு புயல் சுழல் போல வந்து சைக்கிள்களை தூக்கி எறிந்திருக்கிறது. ஆட்கள் வந்து நின்றாக்களை தள்ளி கொண்டு போயிருக்கிறவர்கள் கடைக்குள்ள போய் ஒளித்திருக்கிறோம். கடைக்கு முன்னால் வைக்கப்பட்ட விளம்பர பலகைகள் தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. கடதாசி பெட்டிகள் தூக்கி வீதிகளிலே தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. ஆகவே பயந்து விட்டார்கள் மக்கள். ஆனால் அதிலே எந்த பயப்பட வேண்டிய எந்தமான நடவடிக்கைகளும் இல்லை, பாதுகாப்பான நிலைமை என்று பிறகு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது போன்ற நிகழ்வுகள், காற்று வீசுகின்ற, சுழல் காற்று வீசுகின்ற நிகழ்வுகள் சொற்ப நேரத்திலே பல பல இடங்களிலே பதிவாகி இருக்கின்றன. ஆகவே இந்த பேராசிரியர் அறிவுறுத்தியது போலவும் மற்றைய வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியது போல இந்த 4ஆம் திகதி டிசம்பர் தொடக்கம் டிசம்பர் 10 வரைக்கும் இந்த வடகீழ் பருவப்பெயர்ச்சி மழை பொழியிருப்பதனால் அது முன்னைய மழை பொழிவு போல அதிகளவாக கொட்டி தீர்க்கப் போவதில்லை. இயற்கை பேரிடர் போல மெல்ல மெல்லமாக ஒரு 100, 150, 200 மில்லிமீட்டர் பெய்தால் கூட முதலே பெய்த மழை வீழ்ச்சியோடு இதுவும் கலக்கின்ற பொழுது மீண்டும் வெள்ளப்பெருக்குகள், வெள்ள இடர்கள் ஏற்படலாம். இது பயமுறுத்துகின்ற பதிவு அல்ல. முதலே வெள்ளம் தேங்கி இருக்கின்றது, அணைகள் உடைப்பெடுத்திருக்கிறது, குளங்கள் முற்றாக நிரம்பிவிட்டது. இனி குளத்துக்குள்ள மேலதிக தண்ணியை கொண்டு வர இயலாத நிலைமை இருக்குது. கால்வாய்கள் உடைப்பெடுத்து கால்வாய்களால் தண்ணி ஓட இயலாம இருக்குது. பெரிய பெரிய நீர்த்தேக்கங்களுடைய நீர் வரத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஆகவே என்ன விஷயம் என்றால், இனி பெய்கிற மழை திருப்ப தன் மண்ணுக்குள்ள போகாம ஒரு பெரிய வெள்ளத்தை ஏற்படுத்தலாம். பெரிய வெள்ளம் என்று நாங்கள் பயப்படுத்தாட்டிக்கும் மக்கள் விழிப்புணர்வடைய வேண்டும். இப்படி வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய இடங்களிலே இருப்பவர்கள், குறிப்பாக அதிகாரிகள், மீட்பு குழுக்கள், இந்த அவர்களுடைய தரவுகளின்படி, அறிவுறுத்தலின்படி நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டியதும் பாதுகாப்பாக பயணிக்க வேண்டியதும் மிகவும் முக்கியமான விஷயம். உங்களுக்கு தெரியும், அடைமழை இயற்கை அனர்த்தம் நடக்கப் போதென்று 2 நாட்கள் 3 நாட்களுக்கு முதலே எல்லோருமே அறிவுறுத்தி கொண்டு வர உசாதீனம் செய்துவிட்டு படித்தவர்களும் படிக்காதவர்கள் என்று எல்லாருமே பஸ் எடுத்து இரவோடு இரவாக கொழும்புக்கு போய் இடையே சிக்கி தவித்து 70 பேரும் வந்து சிக்கி தவித்து கூரைக்கு மேலே இருந்து ஒருவர் இறந்து விட்டார், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர். அப்படி பெரிய இந்த உசாதீனம் செய்யறதால் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த இயற்கை பேரழிவு முன் எச்சரிக்கைகளை வந்து உசாதீனம் செய்யாமல் இருந்தாலே பல உயிரிழப்புகளை நாங்கள் தடுத்துக் கொள்ளலாம். பொருள் சேதங்களை விடுவோம், உயிரிழப்புகளை தடுத்துக் கொள்ளலாம். ஆகவே இனி வரப்போகின்ற இந்த இப்பொழுது அதிகாலை, இப்பொழுது நான் பதிவேற்றுகின்றது இலங்கை நேரம் 1:45 அதிகாலையில். ஆகவே இந்த பதிவை பார்ப்பவர்கள் துரிதமாக நீங்கள் மற்றவர்களுக்கு பகிருங்கள். அவர்களும் காலையில் எழுந்தவுடன் பதிவுகளை பார்க்க வேண்டும். திருப்பவும் திருப்பவும் விழிப்புணர்வு ஊட்டுறோம். என்னென்னா 4ஆம் தேதி கொழும்புல மழை பெய்யுது, இந்த சிலாபத்தில் காற்றுச்சுழல் ஏற்படுது, புத்தள பகுதிகளில் வந்து மழை பதிவாகுது. இனி எதிர்ப்பு கூறப்பட்டது போல 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி மட்டும் பல்வேறு மாவட்டங்கள், மாகாணங்களில் சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. இனி அடுத்து வரும் தினங்களில் திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே முதலே ஏலவே பாதிக்கப்பட்ட மக்கள் திருப்பவும் வெள்ள இடருக்குள் சிக்கி தவிக்காமல், மீட்பு நடவடிக்கையில் ஈடுபடுறாக்களும் சிக்கி தவிக்காமல் பாதுகாப்பாக இருக்கும் வண்ணம் திருப்பவும் திருப்பவும் கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்? எங்களுடைய மக்களுடைய பாதுகாப்பிற்காக. ஆகவே வானிலை அறிக்கைகளை நீங்கள் அடிக்கடி செவிமடுங்கள். சமூக ஊடகங்கள் வாயிலாகவோ, வானொலி வாயிலாகவோ, தொலைக்காட்சி வாயிலாகவோ, செய்திகள் வாயிலாகவோ நீங்கள் இலங்கை காலநிலை மாற்றங்களையும் வளிமண்டலவியல் திணைக்களத்தினுடைய அறிவிப்புகளையும் செவிமடுங்கள். அதுதான் உங்களுக்கும் பாதுகாப்பு, உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் பாதுகாப்பு, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு. ஆகவே அனைவரும் இந்த வடகீழ் பருவக்காற்றுக்கு வந்து எதிர்கொண்டு அதிலேயும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். பிரார்த்திப்போம், இயற்கையையும் பிரார்த்திப்போம். ஆகவே விழிப்பாகவும் பாதுகாப்பாகவும் இருப்போம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி.